சபையினை தலைமை தாங்கும் கௌரவ உறுப்பினர் அவர்களே, இன்றைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொள்ள கிடைந்தமைக்கு முதலில் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இது இலங்கையில் வரவு செலவு திட்டத்தின் எண்பதாவது வரவு செலவு திட்டமாக அது அமைந்திருக்கின்றது. எமது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் காலப்பகுதியில் இடம்பெறுகின்ற இரண்டாவது வரவு செலவு திட்டம். இதற்கு முன்னர் எழுபத்தி எட்டு வரவு செலவு திட்டங்கள் இந்த பாராளுமன்றத்திலே சமர்ப்பிக்கப்பட்டு அதனூடாக பல விடயங்கள் இடம்பெற்றிருந்தது. அந்த வரவு செலவு திட்டத்தை தயாரித்தவர்கள் பேராசிரியர்களாகவும் புத்திஜீவிகளாகவும் பொருளாதார வல்லுநராகவும் அதனையும் தாண்டி ஏழு மூளைகளை கொண்டவர்களாகவும் தான் இருந்திருந்தார்கள். ஆனால் இன்று இந்த வரவு செலவு திட்டத்தினூடாக அவர்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டத்தினூடாக இந்த நாடு ஒரு வங்குரோத்தடைந்த நாடாகத்தான் இறுதியில் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. ஆகவே கடந்த கால ஆட்சியாளர்கள் தங்களால் சமர்ப்பிக்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டம் வந்து தங்களது கட்சி சார்ந்தவர்களின் நலனுக்காகவும் அல்லது அமைச்சர்களின் தங்களது பொருளாதார தேவைகளுக்காகவும் அல்லது தாங்கள் உழைத்து கொள்ளுகின்ற வழிவகையை ஏற்படுத்துகின்றதாகவும் தான் கடந்த காலங்களில் வரவு செலவு திட்டங்கள் அமைந்திருந்தது. ஆகவே இதனூடாக எமது நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு நன்மையும் அந்த காலகட்டத்திலே கிடைக்கப்பெறவில்லை. அதனூடாக நாங்கள் எடுத்து கா பார்ப்போமாக இருந்தால் பல மோசடிகள் இடம்பெற்றிருந்தது. அதனை தாண்டி மத்திய வங்கியின் பிணைமுறையிலும் கூட பல மோசடிகள் இடம்பெற்றதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் நாட்டு மக்களின் பொருளாதாரம் வந்து தள்ள மிக மோசமான தள்ளப்பட்ட ஒரு நிலைமைக்கும் வங்குரோத்தடைந்த நாடாகவும் தான் எங்களுக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அதிலே நாங்கள் பொருளாதார ரீதியாக வரிசை யுகத்தை நோக்கி நகர்ந்திருந்திருந்தோம். பொருளாதாரத்திலே நாங்கள் ஆகவும் பின்னடைந்த ஒரு நாடாகவும் இந்த இலங்கை மாற்றப்பட்டிருந்தது. இருந்தபோதும் எமது அரசாங்கம் இந்த நாட்டை பொறுப்பேற்றதன் பின்னர் ஊழல் மோசடிகளை இல்லாமல் செய்திருக்கின்றோம். அதனூடாக எங்களுக்கு இவர்கள் முன்வைக்கப்பட்ட விமர்சனம் எல்போட் அரசாங்கம். ஆகவே நாங்கள் எல்போட்டாக இருந்தாலும் இந்த முதலாவது வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டின் போதிலே நாங்கள் ஒன் ஒன்று தசம் இரண்டு ட்ரில்லியன் தொகையினை திரைசேரியின் கையிருப்பிலே நாங்கள் கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றோம். ஆகவே அனைத்து செலவுகளையும் கட்டுப்படுத்தி அதனூடாக இந்த நாட்டின் வரி பணத்தை சேமித்து மக்களிடையே கொண்டு சேர்க்கின்ற ஒரு அரசாங்கமாக இன்றைய தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைந்திருக்கின்றது. எமது அரசாங்கத்தின் இந்த வெளிப்படையான தன்மையினூடாக கடந்த காலங்களில் இந்த நாட்டை விட்டு வெளியேறி சென்ற உதவிகளை விட்டு சென்ற ஜப்பான் போன்ற நாடுகள் இன்று மீண்டும் தங்களால் கைவிடப்பட்ட திட்டங்களை மீண்டும் ஆரம்பிப்பதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாடு ஒரு வெளிப்படைத்தன்மையோடும் எங்களது அரசாங்கம் சிறப்பாக வெளிவிவகார கொள்கையோடும் பயணித்துக் கொண்டிருப்பதை இதன் ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்திருக்கின்றது. கௌரவ ஜனாதிபதி அவர்களின் அந்த வெளிவிவகார கொள்கை சிறப்பாக அமைந்திருக்க அமைந்திருப்பதன் காரணமாக எங்களுக்கான நன்மதிப்பு வெளிநாடுகளின் ஒப்பிடும்போது, அந்த நாடுகளோடு ஒப்பிடும்போது அவர்கள் எங்களோட சிறந்த ஒரு நன்மதிப்பை கொண்டு இருக்கின்றார்கள். அதனூடாகத்தான் இன்று வெளிநாட்டு முதலீடுகள் எங்களுக்கு அதிகமாக கிடைக்கப்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதனை போன்று வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் வந்து இந்த நாட்டை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதிகளவான சுற்றுலா பயண பயணங்களை பெற்ற பயணிகள் வருகை தந்த ஒரு நாடாக இன்றைக்கு எங்களது நாடு இன்று அமைந்திருக்கின்றது. மிகவும் குறுகிய காலத்துக்குள்ளே அந்த நிகழ்வு இடம்பெற்றிருந்தது. அதே போன்று அரசாங்கத்தின் வருவாய்த்துறையில் பிரதானமாக இருக்கின்ற விடயம் சுங்கமும் இறைவரி திணைக்களமும். அவை ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு காலப்பகுதிக்குள்ளே இந்த காலப்பகுதிக்குள்ளே அதிகூடிய வருமானத்தை ஈட்டுகின்ற துறையாக இன்று இந்த இரண்டு துறைகளும் அமைந்திருக்கின்றது. ஆகவே ஊழல் மோசடிகள் அரச அரசியல் தலையீடு இல்லாமல் சுயாதீனமாக அவர்கள் இயங்குவதனூடாக எங்களது அரச சேவை கூட இன்று சரியாக முறையில் இயங்குவதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது. கடந்த காலங்களில் ஊழல் மோசடியில் அதிகார துஷ்பிரயோகம் செய்த இந்த நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைத்த பல பல செல்வந்தராக இந்த கடந்த கால அரசியல்வாதிகள் இன்று செல்வந்தர்களாக மாறி இன்று லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு முன்னால் விசாரணை செய்யப்பட்டு இன்று நீதிமன்றம் வரைக்கும் சென்று இன்று சிறைகளிலே அடைக்கப்பட்டிருப்பதை எங்களால் அவதானிக்கக்கூடியதாகவும் அதே நேர நாட்டு மக்களும் அந்த விடயத்தில் அவதானமாக செலுத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த நாடு ஒரு வெளிப்படைத்தன்மையாக நீதியும் நியாயமும் அதே நேரம் சட்ட ஒழுங்கையும் நிலைநாட்டுகின்ற ஒரு நாடாக இந்த நாடு அமைந்திருக்கின்றது. அதனூடாக இந்த சர்வதேச மதிப்புமிக்க ஒரு நாடாக இந்த இலங்கை தேசம் இன்று மாற இருக்கின்ற விடயத்தையும் நாங்கள் குறிப்பிட வேண்டியிருக்கின்றது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்ட ஒதுக்கீட்டின் போது எமது எனது மாவட்டம் மட்டக்களப்பு மாவட்டம், அந்த மாவட்டத்திலே இடம்பெறுகின்ற அபிவிருத்தி திட்டங்களிலே நூற்றுக்கு எழுபத்தைந்து வீதம் தொடக்கம் எண்பது வீதமான வேலை திட்டங்கள் இப்போது நிறைவடைந்திருக்கின்றது. இன்னும் சில மா காலங்கள் எங்களுக்கு அவகாசம் இருக்கின்றபடியினால் நூறு வீதத்தை எட்டக்கூடிய சந்தர்ப்பம் அமைந்திருக்கும் என்பதை நான் இந்நேரம் ஞாபகமூட்டிக்கொள்ள விரும்புகின்றேன். ஆகவே இங்கே பல எதிர்க்கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்னும் அரசாங்கம் ஐம்பது வீதத்தை கூட எட்டவில்லை என்று கூறிக்கொண்டிருந்தாலும், ஆனால் எங்களது செயற்திட்டங்கள் மிக குறைய காலத்துக்குள்ளே அதற்குள்ளே நாங்கள் நிறைவு செய்திருக்கின்றோம்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් පමණයි ඔබතුමාට තිබෙන්නේ.
அதே போன்று இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டிலும் கூட எங்களது மிகவும் தேவையாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் மிகவும் அவசியமான நீர்ப்பாசன திட்டமான கித்துள் உருகத்தை இணைக்கின்ற முந்தனையாறு திட்டத்துக்கு கூட எங்களது முதல்கட்ட ஆய்வுப் பணியினை மேற்கொள்வதற்காக ஜனாதிபதி அவர்கள் ஐம்பது மில்லியன் ரூபாயினை ஒதுக்கியிருப்பதை நாங்கள் விசேடமாக தெரிவித்துக் கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதனை போன்று பொண்டுகள் சேனை கிரான் பாலத்துக்காகவும் கூட அந்த ஆய்வுப் பணியை மேற்கொள்வதற்காக ஐநூறு மில்லியன் ரூபாயினையும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட விடயத்தை நாங்கள் இந்நேரம் ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். காரணம், இந்த இரண்டு விடயங்களும் பின்தங்கிய பிரதேசங்களில் அமைந்திருக்கின்றது. எங்களது மாவட்டம் விவசாயம், மீன்பிடி சார்ந்த விடயங்களிலே கூடுதலாக இருக்கின்றதன் காரணமாக இந்த நீர்ப்பாசன திட்டங்களினூடாக நாங்கள் எங்களது பொருளாதாரத்தை வளர்த்து கொள்வதற்கான ஒரு சந்தர்ப்பமாக இது அமைந்திருக்கும் என்பதை நான் இந்நேரம் ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். அதனை போன்று மீன்பிடி துறையிலே நாங்கள் இருக்கின்ற ஒரே ஒரு துறைமுகம் வாழைச்சேனை துறைமுகம். அங்கே பல மீன்பிடியாளர்கள் தங்களது படகுகளை நிறுத்துவதற்காகவும் தங்களது மீன்பிடி தொழிலை மேற்கொள்வதற்காகவும் இடப்பற்றாக்குறை இருப்பதை அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதனூடாக இன்று இந்த வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கீட்டினூடாக முன்னூற்றி ஐம்பது மில்லியன் ரூபாய்களை நாங்கள் இந்த மீன்பிடி துறைமுகத்தின் மேம்பாட்டுக்காக ஒதுக்கியிருப்பதை நான் ஞாபகமூட்ட விரும்புகின்றேன். அதனை போன்று யானை மனித විනාඩිය විනාඩියක් දෙන්න ගරු මන්ත්‍රීතුමනි.
ගරු මන්ත්‍රීතුමා කාලය අවසానයි, අවසන් කරන්න.
எங்களது இந்த யானை மனித மோதல் இடம்பெற்றுக் கொண்டு இருக்கின்றது. ஆகவே இந்த இதை இந்த விடயத்துக்காக கூட அண்மையில் கிரான் பிரதேசம், அதனை போன்று நேற்றைய தினம் கூட எங்களது பிரதேச மக்கள் கிரான் ஈரளக்குள பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த யானை மனித மோதலை தடுப்பதற்காக கவன அவதானத்தை செலுத்துமாறு அதற்கு கூட பத்து மில்லியன் ரூபாய்களை நாங்கள் ஒதுக்கீடு செய்திருக்கிறோம் என்ற விடயத்தை நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். அதனை போன்று இந்த மாதம் கார்த்திகை மாதம் கார்த்திகை மாதம் இந்த கார்த்திகை மாதத்திலே யுத்தத்தால் இறைந்து இழந்த தரப்பினர்களை ஞாபகமூட்டுகின்ற ஒரு நாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது, இந்த மாதம் அமைந்திருக்கின்றது.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
இதிலே தாண்டியடி துயிலும் இல்லத்தினை விடுவிப்பதற்காக அரசாங்கத்திடம் நாங்கள் கோரிக்கை முன்வைத்திருக்கோம். வெகு விரைவில் இந்த தாண்டியடி துயிலும் இல்லத்தை விடுவிப்பதற்கான சந்தர்ப்பத்தை வழங்க முடியும்.
අවසන් කරන්න ගරු මන්ත්‍රීතුමා.
ஆகவே நன்றி, எனக்கு இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதுக்கு நன்றி சார்.